என் இனிய நண்பர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சாமதிவாணன். நாம் இன்னைக்கு ஒரு இலக்கிய சுவைக்காக விவேக சிந்தாமணி அப்படிங்கிற நூலிலிருந்து ஒரு பாடல். என்னன்னா, சங்கு முழங்கும் தமிழ்நாடன், சங்கு முழங்கும் தமிழ்நாடன் தன்னை நினைந்த போதெல்லாம் பொங்கும் கடலும் உறங்காது, பொழுது ஓர் நாளும் விடியாது, திங்கள் உறங்கும் புல்லுறங்கும் தென்றல் உறங்கும் சில காலம், எங்கும் உறங்கும் இராக்காலம், என் கண்ணிரண்டும் உறங்காதே. ஒரு தலைவி பாடுறது மாதிரி இந்த பாடலில் எழுதியிருக்காங்க. என்னென்னா, தமிழ்நாட்டில் சங்குகள் வளமுடையதுப்பா. ஏன்னா நீர் வளம் அதிகமாக இருந்தால் அங்கே சங்குகள் வளமாக இருக்கும். அதுபோல் நீர்வளம் மிகுந்த அந்த தமிழ்நாட்டில் உள்ள என்னுடைய தலைவனை நான் நினைக்கிறப்பெல்லாம் கடல் உறங்கிறது இல்லையோ, அதுபோல் என்னுடைய மனமானது உறங்கிறது இல்லைப்பா. பொழுது விடிய மாட்டேங்குது, அது ரொம்ப நீண்டு கொண்டே போகுது. இதுக்கு வந்து ஒரு உவமையை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, திங்கள் கூட உறங்கும், சந்திரன் இருக்கு இல்லையா, நிலவு இருக்கு இல்லையா, நிலவு கூட உறங்கும், பறவைகளெல்லாம் கூட உறங்கும் ஒரு நேரம், தென்றல் கூட கொஞ்சம் நேரம் உறங்கிடும், சமயத்தில் காற்றே அடிக்காது. சில காலம் எங்கும் உறங்கும் இராக்காலம், எல்லாருமே தூங்குவாங்க ராக்காலத்தில். ஆனால் என்னுடைய கண்கள் இருக்கு இல்லையா, இந்த கண்கள் மட்டும் உறங்கிறதே இல்லைப்பா. அதுபோல் அவனை நினச்சி நினச்சி நான் வந்து தூக்கம் இல்லாமல் இருக்கேன் அப்படிங்கிற செய்தியை சொல்கிறா. இதை வந்து நாம் பெற்ற மகனை விற்ற அன்னைங்கிற படத்தில் மருதகாசி ஒரு பாடல் எழுதினார். அந்த பாட்டில் வந்து இந்த செய்தியை அழகாக கொண்டு வந்து சேர்க்கிறார். இதுதான் இலக்கிய நயம்ங்கிறது. தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா, ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. இந்த பாட்டை ஒரு காலத்தில் உச்சரிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. அது மாதிரி மிக பிரபலமான ஒரு பாடல். இந்த பாட்டை வந்து எப்படி அழகாக விவேக சிந்தாமணியினுடைய கருத்தோடு சேர்த்து ஒரு இலக்கியத்திலேருந்து அதை எடுத்திருக்காங்க பாருங்கள். அந்த நயம்தான். இந்த இலக்கியங்கள் இலக்கியமாக இருக்கின்ற பொழுது எல்லாருக்கும் போய் சேராது. அதே ஒரு திரைப்பட பாடல் வாயிலாக இந்த பாட்டை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்தாங்க. அந்த காலத்தில் பெரிய கவிஞர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. ஏன்னா நல்ல தரமான கவிதைகளை கொடுக்கணும்னு அவங்கெல்லாம் சினிமாங்கிற ஒரு ஊடகத்தை, திரைப்படங்கிற ஊடகத்தை மிக வலிமையான ஊடகம் இல்லையா, அந்த ஊடகத்தை நல்லதுக்கு பயன்படுத்தினாங்க. இப்போ மாதிரி அல்ல. இதில் தான் இந்த செய்தியை வந்து நாம் ஒப்பிட்டு பார்க்குறோம். திங்கள் உறங்கும் புல்லுறங்கும் தென்றல் உறங்கும் சில காலம், எங்கும் உறங்கும் இராக்காலம் என் கண்ணிரண்டும் உறங்காதேங்கிற வரி.
இங்கே தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா என் கண்கள் உறங்கிடுமான்னு ஒரு தலைவி கேட்குறா. இவ கண் உறங்காதேங்கிறத உறங்கிடுமான்னு ஒரு கேள்விக்குறியாக போட்டு இந்த பாடல் எழுதுகிறாங்க. அதனால் இந்த இலக்கியங்களை நாம் படிக்கின்ற பொழுது அதனால் என்னங்க நன்மை அப்படின்னா, மனசுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. நல்ல செய்திகள் நம்மளை வந்து தவறு செய்ய விடாது, கடிவாளம் மாதிரி போட்டு இழுக்கும். அதனால் மனமானது அமைதியாகும். அந்த மனம் அமைதியானால் அதனால் விளைகின்ற செயல்கள் அமைதியாக இருக்கும், நல்லா இருக்கும், பிறருக்கு அது பயன்படும். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.